தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி சாவித்திரிக்கு தமிழ்ச்செல்வி சரியான பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்பத்தாவோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் மோகனா எடுத்து பேச தமிழ்ச்செல்வியோ மனசு மாற ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சித்ரா ஈஸ்வரி கிட்ட, அம்மா என்னம்மா இது, நாம ஒரு திட்டம் போட்டா இங்க வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இல்லம்மா இது சரியில்லை, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா இந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்து இந்த சேது கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்ல. நம்மளால இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது ஒண்ணு, இன்னொன்னு போஸு பெரியப்பாவை கொலை பண்ண முயற்சி பண்ண எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவா. அதனால எப்படியாவது அவளை இந்த வீட்டுக்குள்ள வர விடக்கூடாது, ஏதாவது பண்ணுமா, அப்படியே மங்குனி மாதிரி நின்னுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சித்ரா சொல்ல, உடனே இங்க ஈஸ்வரியோ, ஏய் அதை தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது அவ வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தான் எவ்வளவோ பேசினேன். ஆனா இந்த ராஜாங்க மாமா தான் ஏதேதோ பேசி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுவாங்க போல இருக்கு. இந்த கிழவி எங்கன்னா செத்து ஒழிஞ்சுதே, அப்படியே செத்து ஒழிஞ்சிருக்கிறத விட்டுட்டு என்னமோ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாதான் என் ஆத்மா சாந்தி அடையும்னு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கு. ச்சே, என்னதான் பண்றது? சரி சரி ஒரு நிமிஷம் இரு. ஆமா இங்க என்னதான் நடக்குது? நானும் சாவித்திரியும் இவ்வளவு போராட்டமா பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. அவ என்னமோ இந்த வீட்டுக்குள்ள வந்து சேது கூட சேர்ந்துதான் வாழணும்னு நீங்க பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அத்தை ஏதோ வயசான காலத்துல இப்படி அதெல்லாம் லெட்டரை எழுதி வச்சு செத்து போயிட்டாங்கன்னா அதுக்காக நாமளும் அதே மாதிரி பண்ண முடியுமா? என்ன மாமா சாவித்ரி, நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? நானும் தான் தப்பு பண்ணேன், நீயும் தான் தப்பு பண்ண, உனக்கான தண்டனையும் நீ அனுபவிச்சுட்ட. இப்போ நான் பண்ண தண்டனைக்காக நானும் இப்போ தப்பு அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த தமிழ்ச்செல்வி பண்ண தப்பை மட்டும் இந்த வீடு ஏத்துக்காதான். இது என்ன கூத்தா இருக்குல்ல? இதெல்லாம் சரியில்லை மாமா. அப்போ சரி, நானும் சித்ராவும் இந்த நிமிஷமே ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வரதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேச, உடனே இங்க மோகனா இருந்துகிட்டு, ஈஸ்வரி நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக தான் நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ண. அதுக்காக உன்னை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கணுமா? ஆனா தமிழ்ச்செல்வி அப்படி கிடையாது. ஏதோ அவ அவளோட அப்பா அம்மா சொல் பேச்சுக்காக இந்த மாதிரி எல்லாம் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டா. அப்ப கூட வசந்தி சொன்னதை கேட்டல, தமிழ்ச்செல்வி நடிக்கும் போது கூட தன்னோட மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியோட தான் இருந்திருக்கா. எத்தனையோ தடவை வீட்டுல நான் சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்கா. அப்பையும் வசந்தி வேணான்னு சொல்லி மறிச்சிருக்காளே தவிர நீ பாட்டுக்குன்னு ஏதேதோ அவ மேல பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்ச்செல்வி மேல தப்பே கிடையாது. இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ அத்தைய யோசி. அத்தை இத்தனை நாள் உனக்காக போராடி இருக்காங்க. அவங்கள பத்தி யோசி, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழுங்க அப்படின்னு மோகனா சொல்ல, உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, இங்க பாருங்க மதனி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த தமிழ்ச்செல்வியும் தப்பு பண்ணியிருக்கா, அவளோட அப்பன் அவனும் லஞ்சம் வாங்கி தப்பு பண்ணியிருக்காரு. இதை எல்லாத்தையும் மன்னிச்சு நீங்க ஏத்துப்பீங்க, ஆனா நாங்க தப்பு பண்ணா மட்டும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஈஸ்வரியோ, கேளு கேளு அத்தாச்சி, நீங்களே கேளுங்க, இந்த வீட்டில் இவங்களுக்கு மட்டும்தான் ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம், நமக்கு அநியாயம் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்க, உடனே இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப கோபம் வருது. யாரு யாரு அநியாயத்துக்குன்னு பண்றது? நீங்களா நாங்களா? என் மேல என்ன தப்பு இருக்கு? ஏதோ என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன். சரி, சின்ன பொய் இல்லை, அது பெரிய பொய் தான். அதுக்கான தண்டனையே இது நாள் வரைக்கும் நான் அனுபவிச்சிட்டேன். என் வயிற்றுல வளர்ற குழந்தை என்னுடையதே இல்லைன்னு இதோ இருக்காரே இவரே சொல்லிட்டாரு. இதை விட பெரிய தண்டனை வேற என்ன வேணும்? அப்புறம் என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஒரு நியாயமா? என்ன அத்தை, உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு, பழசெல்லாம் மறந்துட்டீங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பேச, ஐயோயோ இவ போஸை பத்தி பேசிடுவா போல இருக்கே, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்ன அத்தை, போஸை பத்தி சொல்லிடுவேன்னு ரொம்ப பயமா இருக்கா? இதோ இப்போ சொல்றேன். ஏன்னா சும்மா இருந்தவளை நீங்க தானே உசுப்பேத்தி விட்டீங்க. என் அப்பா செல்லப்பாண்டி தப்பு பண்ணாருதான், அவரும் அதுக்கான தண்டனைக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆனா உங்க பையன் போஸ் ராஜாங்க மாமாவை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். அவனுக்கான தண்டனைய நீங்க கொடுத்தீங்களா சொல்லுங்க? இன்னொரு அவன் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கணும். போனா போதுன்னு சொல்லிட்டு நானும் பாவம் பார்த்து விட்டா நீங்க என்னமோ ரொம்ப பேசிக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வந்த கோபத்துக்கு என்ன சொல்றது எது சொல்றதுன்னு தெரியாம நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அங்க ஒளறி வைக்கிறாங்க. இதை கேட்டதும் இங்க சேதுவோ, ஏய் என்ன சொன்ன? போஸு கொலை பண்ண முயற்சி பண்ணதா? எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஒழுங்கு மரியாதையா தெளிவா பேசு, என்ன சொல்ற அப்படின்னு சேது ரொம்ப கோவத்தோட கேட்க, உடனே சன்னாசி இருந்துகிட்டு, என்னம்மா சொல்ற? அன்னைக்கே அந்த போஸை நான் இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டேனே, நீ என்னமோ உளறிக்கிட்டு இருக்க. உளரல மாமா. என்ன ஈஸ்வரியத்தை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்க, இங்க ஈஸ்வரியோ முழிச்சுக்கிட்டு இருக்க, வேற என்ன பண்றது, எல்லார் முன்னாடியும் நான் உண்மையை போட்டு உடைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதனால சொல்லதான் போறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாமா கீழே அடிபட்டு விழுந்து கிடந்தாரே, எவனோ காரை ஏத்திட்டு போயிட்டே இருந்துட்டான்னு சொன்னாங்களே, அது வேற யாரும் கிடையாது, இதோ இருக்காங்களே ஈஸ்வரியாத்த, இவங்களோட ஒரே உத்தம புத்திரன் போஸ் தான் அப்படின்னு தமிழ்ச்செல்வி உண்மையை போட்டு உடைக்க அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, என்ன சொல்ற தமிழ்ச்செல்வி, யார் என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணது? போஸா? ஆமா மாமா, போஸு தான். நான் பண்ண தப்புக்காக என்ன இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிட்டீங்க. நானுமே உண்மையை ஒத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடிபட்டுடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஆனா அங்க என்னமோ நடக்க போகுதுன்னு என் உள் மனசுக்கு தோணி நான் அங்கேயே இருந்தேன். அப்போதான் அந்த போஸ் ஈஸ்வரியாத்த கிட்ட வந்து நான் தான் ராஜாங்க பெரியப்பாவை கார் ஏத்தி கொலை பண்ண முயற்சி பண்ணேன். அந்த ஆளு உயிர் பொழைச்சிட்டான். அதனால மறுபடியும் அந்த ஆளை கொலை பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஒட்டு கேட்டுட்டேன். அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகக்கூடாது, உங்களோட உயிரை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரமா பார்த்து தான் ஈஸ்வரி அத்தையும் உங்களோட உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்திருந்தாங்க. நானும் நர்ஸ் வேஷம் போட்டுக்கிட்டு அங்க வந்து உங்களை நாங்க காப்பாற்றணும். அப்பவும் அந்த போஸ் சும்மா இல்லை, கத்தி எடுத்துக்கிட்டு வந்து உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணான். நீங்க மயக்கத்துல இருந்தீங்க. அதுக்கப்புறம் அவனை அடிச்சு போட்டுட்டு உங்களை நாங்க தான் காப்பாத்தணும். என்ன ஈஸ்வரியத்தை, நான் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே, எதுவுமே நான் தப்பா சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஒண்ணு விடாம சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த ஈஸ்வரிக்கோ ரொம்ப அதிர்ச்சியாவே நின்னுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இது, அங்க நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம இவன் சொல்லிட்டாளே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சித்ரா ஒரு பக்கம் ரொம்ப பதட்டத்தோட பேசிக்கிட்டு இருக்க, இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சன்னாசி, ஏய் என்ன ஈஸ்வரி இதெல்லாம், அப்போ அண்ணனை கொலை பண்ண முயற்சி பண்ணது உன் புள்ள போசு தானா, அவன் திருந்தவே மாட்டானா, அவனை அன்னைக்கே ஜெயில புடிச்சு கொடுத்துருக்கணும். ஏய் ஈஸ்வரி சொல்லு, தமிழ்ச்செல்வி சொல்றதெல்லாம் உண்மை தானே? எதுக்காக அன்னைக்கு போஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அண்ணனை கொலை பண்ண முயற்சி பண்ணது வரைக்கும் எதுவுமே எங்க கிட்ட இருந்து சொல்லாம மறைச்ச? சொல்லு, என்ன உன் புள்ளைய நீ காப்பாத்துறதுக்காக இவ்வளவும் பண்ணியா, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட சன்னாசி இங்க கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, அதை பார்த்ததும் பயந்துகிட்டு இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, அது வந்து என் புள்ளைய நீங்க தான் வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டீங்க, அந்த கோபத்துல தான் ஏதோ இப்படியெல்லாம் கிறுக்குத்தனமா பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் எவ்வளவோ அவனுக்கு எடுத்து சொல்லி இந்த ஊரை விட்டு அனுப்பி வச்சுட்டேன். தமிழ்ச்செல்வி தான் இன்னொரு தடவை இந்த ஊர் பக்கம் அந்த போஸ் வந்தானா கண்டிப்பா நான் வீட்டுல சொல்லிடுவேன்னு சொன்னான். நானுமே அவனை இந்த ஊரை விட்டு அனுப்பிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, அடைச்சி ஒரு அம்மாவா இருந்துக்குன்னு இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? உன் பிள்ளைய நீயே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு ஒரு கொலைகாரனுக்கு இடம் வேற கொடுத்துருக்க, ஏமா தமிழ்ச்செல்வி நீயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வியை பார்த்து சன்னாசி கேட்க, என்ன என்ன பண்ண சொல்றீங்க மாமா, இவங்க என்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு என்கிட்ட அழுதாங்க, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துன்னு சொன்னாங்க, அதனாலதான் இப்ப வரைக்கும் நான் சொல்லாம தான் இருந்திருப்பேன். என்னால வேற என்ன பண்ண முடியும்? என் அப்பாவையும் சரி என்னையும் சரி உங்க எல்லார் மத்தியிலையும் அவமானப்படுத்தி பேசுனாங்க, அதனாலதான் சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பேச, உடனே இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராஜாங்கமோ, ஏ ஈஸ்வரி, இன்னும் ஒரு நிமிஷம் நீ இந்த வீட்டுக்குள்ள இருந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ, உனக்கு இந்த வீட்டுல நிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஏய் அதான் அண்ணன் சொல்றாருல, வெளியே போடி அப்படின்னு சொன்ன சன்னாசி ஈஸ்வரியோட தலையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து வெளியே விட்டுறாரு. இன்னொரு பக்கம் விஷயம் தெரிஞ்சு இங்க சேதுவும் ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வி கிட்ட மனசார மன்னிப்பு கேட்கறாங்க.
உடனே இங்க கருப்போ அப்பத்தா கிட்ட, அப்பத்தா இதுதான் உனக்கு சரியான நேரம், பாரு நீ சேர்த்து வைக்கணும்னு நினைச்ச, கடைசியில தமிழ்ச்செல்வி மாமாவோட உயிரையே காப்பாத்தி இந்த வீட்டுல நல்ல பேர் எடுத்துட்டா. இனிமேலும் நீ எதுக்காக செத்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க? டேய் இருடா, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். அவங்க ரெண்டு பேரும் ஏன் எதிரில் இருந்து வாக்கு கொடுக்கட்டும், சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நான் எல்லார் முன்னாடியும் எழுந்துக்கிறேன்டா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நான் எழுந்துட்டேன்னா அவங்க ஆளுக்கு ஒரு திசையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்கடா, நீ பேசாம அமைதியா இரு அப்படின்னு கருப்புக்கிட்ட அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் இங்க ராஜாங்கம், ஏய்யா சேது, இது வரைக்கும் உன்கிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை, இப்ப கேக்குறேன். தமிழ்ச்செல்வி தாயா இந்த வீட்டு சின்ன மருமக, நீ அவ கூட சேர்ந்து வாழு, என் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு ராஜாங்கம் கேட்க தமிழ்ச்செல்வியும் சேதுவும் இங்க அப்பத்தாவுக்காக மனசு மாறி, நாங்க ரெண்டு பேரும் இனிமே புருஷன் பொண்டாட்டியா ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழுவோம், இது அப்பத்தாவுக்காக நாங்க கொடுக்கற வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்பத்தா முன்னாடி கையை நீட்டி வாக்கு கொடுக்க இங்க அப்பத்தாவோ கண்முழிச்சு எழுந்துக்கிறாங்க. அப்பத்தா உயிரோட எழுந்து நின்னதை பார்த்ததும் அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே இங்க அப்பத்தா இருந்துகிட்டு, யாரும் பயப்பட வேண்டாம், என் பேரனும் பேத்தியும் ஒன்னா சேரணும்னு தான் இவ்வளவு நேரம் நான் செத்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு அப்பத்தா சொல்ல அங்க இருந்த ராஜாங்கமும் கோபம் வந்து, என்னம்மா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்ட, நல்ல வேளை நீ செத்து போயிட்டியோன்னு நான் ரொம்ப பதறி போயிட்டேன். டேய் ராஜாங்கம், வேற நான் என்னடா பண்றது, இந்த கிழவி மேல போனாதான் இவங்க ரெண்டு பேரும் சேருவேன்னு சொல்றாங்க, அதனாலதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே சாவித்ரி, என்னம்மா இப்படி பண்ணிட்ட, இருந்தாலும் நீ பண்றது ரொம்ப அதிகம்தான், இந்த தமிழ்ச்செல்விக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்க, நீ செத்து போயிட்டியோன்னு நான் அப்படியே பதறி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, யாரு நீ அடி, நீயும் அந்த ஈஸ்வரியும் சேர்ந்துக்கிட்டு கழுத்து நிறைய ஒரு சாவு வீடுன்னு கூட இல்லாம நல்லா நகைகளை வாரி போட்டுக்கிட்டு ஏன் முன்னாடி உக்காந்துக்கிட்டு இதை எழுதி கொடு அதை எழுதி கொடு இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு எம்புட்டு பேச்சு பேசுனீங்க. நான் செத்தா கூட என்கிட்ட இருந்து பணத்தை தாண்டி நீங்க எதிர்பார்க்குறீங்க. போடி, உன்னையெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடி. என் பேத்தி தமிழ்ச்செல்வி தாண்டி நான் செத்து போயிட்டேன்னு சொன்னதும் என் பேத்தி தமிழ்ச்செல்வி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தாடி. அவ கண்ணில் அம்புட்டு பாசம் தெரிஞ்சுது. நீ எல்லாம் என் மேல பாசத்தை வச்சிருக்கன்னு வெளியே போய் சொல்லிட போற, இந்த ஊரே உன் முகத்துல காரிய துப்போம், முதல்ல தள்ளுடி அப்படிக்கா. அம்மாடி தமிழ்ச்செல்வி, நீதான் என் புள்ளையோட உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்க, இந்த வீட்டு குலதெய்வமா நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சி அப்பத்தா அன்பாவே முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடா சேது, இப்படி ஒரு பொண்டாட்டி உனக்கு கிடைக்க நீ தாண்டா கொடுத்து வச்சிருக்கணும். இவ ஏழையா இருந்தாலும் இவ எல்லார் மேலேயும் அம்புட்டு பாசத்தை வச்சிருக்காடா. இவ ஒத்த உசுறு இல்லடா, ரெட்ட உசுறு. இந்த குடும்ப வாரிச அவ வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா. தயவு செஞ்சு அவ வயித்துல இருக்க குழந்தை மேல நீ சந்தேகப்படாத. ஏதோ ஒரு நிலைமையில அந்த கடவுள் உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்திருக்காரியா. அதனாலதான் அவளோட வயித்துல ஒரு குழந்தை உண்டாயிருக்கு, ஓ அம்மா உண்டாயிருக்கா. தயவு செஞ்சு அவளை நீ சந்தேகப்படாத. அவளை மனசார உன் பொண்டாட்டிய ஏத்து இந்த வீட்டுல சந்தோஷமா வாழுங்க.